உங்கள்கிட்ட இரக்கங்கள் உண்டு, மன்னிப்புகள் உண்டு, மனதுருக்கம் உள்ளவரே, இரக்கம் செய்யுங்க ஐயா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய பாதத்தில் விழுந்து நாங்கள் மன்றாடி கேட்கிறோம் ஐயா, போதும் ஆண்டவரே, போதும் ஐயா, போதும் ஐயா, இறக்குங்க ஐயா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பாவங்களை மன்னிங்க, நிர்விசாரங்களை மன்னிங்க ஐயா, நிர்விசாரங்களை மன்னிங்க ஐயா. ஜெபிக்க தவறின பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. இன்னைக்கு திறப்பில் நிற்கிறோம், உங்களுடைய பாதத்தில் விழுகிறோம், எங்களுடைய கண்ணீரை உங்களுடைய பாதத்தில் சிந்துகிறோம்ப்பா, உங்களுடைய பாதத்தில் சிந்துகிறோம் ஆண்டவரே. உங்களுடைய கண்ணீரை உங்களுடைய பாதத்தில் சிந்துகிறோம் ஆண்டவரே, உங்க பாதத்தில் சிந்துகிறோம் ஆண்டவரே. எனக்கு